வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு ஞான மூலிகைகள், சஞ்சீவி மூலிகைகள் என்று குறிப்பிடக்கூடிய அகத்தியர், திருமூலர் போன்ற பல்வேறு சித்தர் பெருமக்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் சஞ்சீவி மூலிகை, ஞான மூலிகை என்று அழைக்கக்கூடிய மூலிகைகளில் கரு நீலி. அதாவது நீலி என்பது நம்முடைய காளியை குறிப்பிடக்கூடிய ஒரு தெய்வ வழிபாட்டு முறையும் கூட. அதே நேரத்தில் நீலி என்பது அவுரி இனத்தை சேர்ந்த ஒரு செடி வகையையும் நீலி என்று நாம் அழைக்கிறோம். அந்த அவுரி இலையிலிருந்தான் இண்டிகோ என்ற ஒரு அற்புதமான ஒரு இங்க் என்று சொல்லக்கூடிய அந்த மை நமக்கு கிடைக்கிறது. உலக புகழ்பெற்ற இண்டிகோ அந்த மை. இப்படி கருநீலி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சஞ்சீவி மூலிகை தான் நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் வஜ்ரமாக்குவது. அதாவது எவ்வித நோய்களாலும் நம்மை தாக்காத வண்ணம் வஜ்ர மேனியாக நம்மளை காக்கக்கூடியதே இந்த கருநீலி. ஆக இந்த கருநீலி என்பது காண கிடைக்காதது, மிக அற்புதமான அரிய மூலிகையும் கூட. இது கொல்லிமலை, சதுரகிரி போன்ற மலைப்பகுதிகளில் கிடைக்கிறது. ஆகவே இதை கண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மூலிகை இலை, தண்டு, காம்பு, வேர் அனைத்துமே கருமை நிறத்தில் இருக்கக்கூடியது. ஆக சமூலம் என்பது அனைத்தும் சேர்ந்தது. ஆக இதை சமூலமாக எடுத்து நிழல்பட நாம் உலர்த்தி அதற்கு பிறகு இடித்து நாம் அதை வஸ்திரகாயம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது துணியில் வைத்து நன்றாக தேய்த்து வஸ்திரகாயமாக எடுத்துக்கொண்டு அந்த பவுடரை திரிகடி பிரமாணம், அதாவது மூன்று விரல் அளவு நாம் அதை தேனில் குழைத்து காலை மாலை இரு வேளையாக நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய சப்த தாதுக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழு தாதுக்களும் பலம் அடைவதுடன் நம்முடைய நரை திரை என்று சொல்லக்கூடிய நரை என்பது நம் உடலில் ரோமத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது வெள்ளை நிறத்தில் நம்முடைய முடிகள் மாறக்கூடியது. திரை என்பது நம்முடைய கண்கள் பாதிக்கப்படுவது, சரியாக தெரியாமல் போவது. இந்த மாற்றத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த கருநீலி. ஆகவே இதை நாம் உண்பதனால் உடலை வஜ்ரமாக்கும், நம்முடைய மேனியும் ஆவாரம் பூ போன்ற ஒரு பொன்னிற மேனியாக நாம் மாறுவோம். ஆகவே இதை உண்டால் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வித நோய்கள், கொடிய நோய்கள் என்று சொல்லக்கூடிய எந்த நோய்களும் நம்மை தாக்காத வண்ணம் நம்மளை காத்து ரட்சித்து இந்த மூலிகை அருள் புரியும் என்று காலாங்கிநாதர் நமக்கு இதை குறிப்பிடுகிறார். ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் இதை தேடி கண்டுபிடித்து எடுத்து பயன்பெறுங்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம்.